Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு நம்ம MCX commodity வர்த்தகத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சில்வர் ரேட் பார்க்கலாம். 82,850 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. நேற்றை கம்பேர் பண்ணும்போது இன்னைக்கு கிட்டத்தட்ட 400 ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதே கோல்ட் ரேட் பார்த்தீங்கன்னா 71,490. நேற்று விலையை விட இன்னைக்கு 150 ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி 22 கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் 6,705, ஒரு கிராமுக்கு 35 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 53,640, ஒரு சவரனுக்கு 280 ரூபாய் கூடியிருக்கு. 10 கிராம் கோல்டு ப்ரைஸ் 67,050, 10 கிராமுக்கு 350 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு கூடியிருக்குங்க. நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை டெய்லியும் அப்லோட் செய்யப்படுங்க. நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks.